நாட்டில் கடந்த டிசம்பரில் சரக்கு சேவை வரியான ஜிஎஸ்டி ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வசூலாகியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்ட தரவுகளின்படி கடந்த டிசம்பரில் வசூலான மொத்த ஜிஎஸ்டி ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய். இதில் உள்நாட்டு பரிவர்த்தனைகள் மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி, சரக்கு இறக்குமதி மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் ஐம்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பரில் திருப்தி அளிக்கப்பட்ட தொகை முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகரித்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கோடியாக பதிவானது. இதனை கழித்த பிறகான ஜிஎஸ்டி மொத்த வருவாய் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடியாகும். கடந்த செப்டம்பரில் ஜிஎஸ்டி விகிதங்கள் இரண்டாக குறைக்கப்பட்டதால் சுமார் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பொருட்களுக்கான விலை குறைந்தது. அதன் மாதத்தில் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் கோடியும் அக்டோபரில் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடியும் ஜிஎஸ்டி வசூலானது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான மூன்று காலாண்டுகளில் மொத்த ஜிஎஸ்டி வசூல் பதினாறு லட்சத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.